சமூக நீதிக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது திமுக. சமூக நீதி அடிப்படையில தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க காலங்காலமா. சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு, சமூக நீதி எங்கள், அப்படிலாம் வசனம் பேசி பேசி பேசியே போச்சு. வெட்கக்கேடு இதெல்லாம், வெட்கக்கேடு. ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள பொய் சொல்லிட்டு இருக்கிறார். எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? என்னன்னு பொய் சொல்றாரு? எங்களுக்கு தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை. எவ்வளோ பெரிய பொய்யப்பா, அப்பா, எவ்வளோ பெரிய பொய் அது. யார்கிட்டயா பொய்ய சொல்றீங்க? அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. அந்த காலத்துல இந்த சோசியல் மீடியா, ட்விட்டரு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாலாம் கிடையாது. இப்ப எங்க பிள்ளைங்க, தம்பிங்க, தங்கைங்களா டப்பு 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 டப்புன்னு எடுத்து காட்டுதுங்க. என்ன காட்டுதுங்க? ஏயா கேக்குறாங்க, கேள்வி கேக்குறாங்க. ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, தெலுங்கானாவில ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவர் எடுத்துட்டார் சாதிவாரி கணக்கெடுப்பு, உங்களால ஏன் எடுக்க முடியல?